ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய அத்வைதம். இரண்டில்லையெனில் என்னவாகும்? ஒன்றும் இல்லாததாகும். ஒன்றும் இல்லாததற்குத்தான் அத்வைதம் என்று சொல்லுவது. அத்வைதம் என்றால் துவைத ரகிதம், அதாவது இரண்டில்லாதது. இரண்டென்றுள்ள நிலைமை எங்கிருந்து உண்டாயிற்றென்றால் அது தன்னிலிருந்தே ஆகும். தன்னுடைய சக்திக்கு சலனம் உண்டான போது இரண்டென்கிற நிலைமை உண்டாயிற்று. தான் என்றால் அக்ஷரம், அக்ஷரம் என்றால் ஷரரகிதம், அதாவது அழிவு இல்லாதது. ஏனென்றால் நாம் கேட்பதும் காண்பதும் அறிவது மட்டுமின்றி எந்த பொருளுக்கு ஆதியந்தம் உள்ளதோ அந்த பொருள் அழிந்து போகின்றதும், எந்த பொருளுக்கு ஆதியந்தம் இல்லாமல் இருக்கின்றதோ அந்த பொருள் அழியாததும் ஆகும். அந்த பொருளாகும் ஈஸ்வரன். அப்போது ஈஸ்வரனாய் தானாய் ஆதி அந்தம் இல்லாததாகி அக்ஷரமாயிருக்கின்றதிலிருந்து வெளி என்னும் ஆகாசம் உண்டாயிற்று. அந்த ஆகாசத்தில் தான் தானே சக்தியாய் சலிக்கவும் அப்பொழுது அதிலிருந்து எல்லா நிலைமைகளும் உண்டாகவும் செய்தன. எப்பொழுது தான் வெளியாயிருக்கின்ற ஆகாயமாகி சக்தியாய் சலிக்கத் தொடங்கிற்றோ அப்பொழுது அது இரண்டாயிற்று. அதற்கே பிரம்மம் என்றும் மாயை என்றும் சொல்லுவது. ஆத்ம வணக்கம்.